அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் இப்போ நாம் பார்க்கக்கூடிய இந்த தலைப்பு ஆனது கடந்த 2 நாளைக்கு முன்னால் தமிழ்நாடு கவர்மெண்ட் மூலமாக வெளியான ஒரு அஃபிஷியல் நியூஸு உங்கள் அனைவரும் தெரிஞ்சிருக்கும் வாய்ப்பு இருக்குது. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா 2708 அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸரை வந்து அப்பாயின்மெண்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு வந்து நம்மளுடைய மாண்புமிகு அமைச்சர் திரு முனைவர் கோவி செழியன் அவர்கள் கூறியிருக்காங்க. 2708 அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸரை வந்து பெர்மனெண்ட்டாக அப்பாயின்மெண்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா கெஸ்ட் லெக்சரர் போஸ்ட்டுக்கும் கால்ஃபர் பண்ணி அவங்கள அப்பாயின்மெண்ட் பண்ணிட்டாங்க. மேற்கொண்டு கெஸ்ட் லெக்சரர் போஸ்ட்டு வேணும், அதுக்கான அப்ளை பண்ணக்கூடிய லிங்க்கும் ஓப்பன் ஆகிருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ என்னென்னா 2708 அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் போஸ்ட்டுக்கான அறிவிப்பு வெளியாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது நல்ல விஷயந்தான், ஓகேங்களா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதாவது நம்மளுடைய கடந்த இவங்க ஆட்சி பொறுப்பேற்ற இந்த 4.5 ஆண்டுகளில் 37 ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜு புதுசாக வந்து இது ஓகே ஆகிருக்கு. அது வந்து எப்பயும் போல் இதாகவும் ஆகிருக்கு. ஸோ இந்த கல்வியாண்டு மட்டும் இல்லாமல் இந்த கல்வியாண்டில் மட்டும் 16 புதிய கல்லூரிகளை வந்து கவர்மெண்ட் வந்து புதுசாக வந்து வெளியிட்டிருக்காங்க, அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு. ஸோ 15,000க்கு மேற்பட்ட கூடுதல் மாணவர் சேர்க்கைக்கும் ஒப்புதல் அளித்து சேர்க்கை பெற்றுள்ளனர், ஓகேங்களா. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் அவங்க படிக்கக்கூடிய மாணவர்களுடைய கல்வித்தரனை வந்து இம்ப்ரூவ் பண்ணவும், மாறக்கூடிய டெக்னாலஜிஸ் என்னென்ன இருக்குது அது சம்மந்தமான புதிய புதிய பாடத்திட்டங்கள் வந்து நம்ம இவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணுறனால புதிய ஆசிரியர் பணியிடம் கண்டிப்பாக தேவைப்படுது. அதனால் 2708 அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் போஸ்ட்டை பெர்மனெண்ட்டாக வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணுறதுக்கு நம்மளுடைய சிஎம் சார் வந்து உத்தரவிட்டிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த 2708 அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் போஸ்ட்டு வந்து TRB மூலமாக டைரக்ட் அப்பாயின்மெண்ட் மூலமாக தேர்வு வச்சு ஃபில்லப் பண்ணப்படுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து ஒரு நல்ல விஷயந்தான். ஸோ 2000 டிஆர்பினாலே நமக்கு வந்து ஒன்றுனா ஒரு இது இருக்குன்னா அவங்க சொல்லுவாங்க, இப்பயும் சொல்லுவாங்க, இன்றைக்கும் சொல்லுவாங்க, நாளைக்கும் சொல்லுவாங்க, ஆனால் வராது. அப்படியே எக்ஸாம் எல்லாம் அனௌன்ஸ் பண்ணாலும் எக்ஸாம் வைக்க மாட்டாங்க, அது தள்ளி போயிட்டே இருக்கும். அந்த மாதிரி ஒரு டிபார்ட்மெண்ட் TRB. ஸோ TRB மூலமாக 2708 போஸ்ட்டை வந்து ஃபில்லப் பண்ணுறோன்னு சொல்லியிருக்காரு சாரு. அது ப்ராப்பராக ஃபில்லப் பண்ணால் நல்லாயிருக்கும். ஆனால் அவங்க எப்போ பண்ணுறாங்கன்னு தெரியாது, ஓகேங்களா. ஆனால் போஸ்டிங்கு வேக்கண்ட்டு கன்ஃபார்ம் ஆகிடுச்சு 2708.
இப்போ 2708 ASSISTANT PROFESSOR POST permanent பண்ண போகிறாங்க, பெர்மனெண்ட்டாக எக்ஸாம் வச்சு போட போகிறாங்கங்கிறது ஓகே. ஆனால் ஏற்கனவே என்ன பண்ணுறாங்கன்னா, கெஸ்ட் லெக்சரர் போஸ்ட்டும் அதுக்கும் தனியாக மாதம் 25,000 ரூபா அப்படின்னு ஒரு தொகுப்பூதியத்தில் அவங்களையும் போடுறாங்க, இவங்களையும் போடுறாங்க. மொத்தம் எவ்வளோ வேக்கண்ட் இருக்குன்னு தெரிஞ்சு எல்லா வேக்கண்ட்டுக்கும் ஒரு கால்ஃபரில் நல்ல முறை எக்ஸாம் வச்சு ஃபில்லப் பண்ணிட்டு போயிருந்துருக்கலாம். கெஸ்ட் லெக்சரர் போஸ்ட்டாக போடுறது, பெர்மனெண்ட்டாகவும் போடுறது, அப்புறம் கெஸ்ட் லெக்சராக ஒர்க் பண்ணுவாங்க, அப்போ அவங்க ஃப்யூச்சரில் எனக்கு கன்ஃபார்ம் பண்ணுன்னு கேட்பாங்க. இதுக்கு டேரெக்டாக ஒரேடியாக எத்தனை வேக்கண்ட் தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்குது எல்லா காலேஜ்லேயும் அப்படின்னு லிஸ்ட் எடுத்து அதை ஒரு பெரிய காம்படிஷனாக வச்சு ஃபில்லப் பண்ணால் முடிஞ்சு போச்சு. இது ஏன் இந்த மாதிரி பாதி போஸ்ட்டு பெர்மனெண்ட்டாக பாதி போஸ்ட் கன்ஃபார்ம் இல்லாமல் இந்த மாதிரி பண்ணுறதுனால இது வந்து பின்னால் வந்து அவங்களாம் வந்து எங்களை பெர்மனெண்ட்டாக போடுங்க அப்படின்னு கோரிக்கை வைக்க வாய்ப்பு இருக்குது. எல்லாருக்கும் நல்லது பண்ணணும்னா ஒரே எக்ஸாம் வச்சு யாரெல்லாம் எக்ஸாம் பாஸ் ஆகிறாங்களோ குவாலிஃபையோ அவங்களுக்கு போஸ்டிங் போட்டு போயிருந்துருக்கலாம். அது வந்து ஏன் இந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு தெரியல. அது கவர்மெண்ட்டினுடைய ஃபண்டு இல்லாமல் இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது பிரச்சனையாக இருக்கலாம். இருந்தாலும் வந்து வேக்கண்ட் இருக்கும்போது போடுற வேக்கண்ட்டை பெர்மனெண்ட்டாகவே போட்டுடலாமேங்கிறது தான் நம்மளுடைய ஒரு கேள்வி. அது அரசாங்கம் வந்து தான் இது அவங்க சரி பண்ணுறத பண்ணட்டும், இதாவது பண்ணுறாங்களே அப்படின்னு நினச்சிக்கணும். மேக்ஸிமம் எவ்வளோ வேக்கண்ட்டை ஃபில்லப் பண்ணுறாங்களோ நமக்கு நல்லது தான். ஸோ அதனால அரசு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜுக்கு இந்த மாதிரி பிஜி, யூஜி, பிஜி முடிச்சுட்டு ப்ரிப்பேர் பண்ணுறவங்க உங்கள் டிபார்ட்மெண்ட்டில் நல்ல வெல் ப்ரிப்பேர் ஆகிக்கங்க. எப்போ வேணால் அறிவிப்பு வெளிவரலாம். அறிவிப்பு வெளிவந்த உடனே நீங்கள் அதில் பாஸ் ஆகி போஸ்டிங் போகிற மாதிரி இருக்கணும். அறிவிப்பு வந்த பிறகு தான் படிப்பேன் அப்படின்ட்டு இருக்கக்கூடாது. நம்ம ப்ரிப்பேர் பண்ணிட்டே இருக்கணும். எப்போ நமக்கு ஓகே தான் நம்ம உள்ளே என்ட்ரு ஆகிட வேண்டியது தான். ஓகேங்களா? Thank you.